போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேருடதம் உடலில் வருத்தல் செய்வினே இன்று அகற்றதிலே நெஞ்சனேன் நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் பெற்ற நாள்களில் விட்டு ஏக அன்றே கடை கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமையுள் நினைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கே சிவலிங்க வடிவிலே சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதொட்டி நட்பேர் ஒளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய.
இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, வைகாசி திங்கள் இருபத்தி ஆறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் எட்டு சனிக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை மாலை ஆறு மணி வரை, திருவாதிரை விண்மீன் இரவு பத்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது திருக்குறள். மரம் மானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கி. வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. வன்னி வாளரவு மத்த மதியமும் ஆறும் சூடி மின்னிய உருவாம் சோதி மெய்ப்பொருட்பயனும் ஆகி கன்னியோர் பாகம் ஆகி கருதுவார் கருத்தும் ஆகி இன்னிசை தொண்டர் வாட இருந்த ஆப்பாடியாரே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. திங்களுச்சி மேல் விளங்கும் தேவனிமையோர்கள் எங்களுச்சி எம்மிறைவன் என்றடியே இறைஞ்ச தங்களுச்சியால் வணங்கும் தன்னடியார்கட்கெல்லாம் நங்களுச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. அறிவாழ்த்தாய நாயனார், கணநாத நாயனார், விரல்முண்ட நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுசர், மயிலம் சிவஞான பாலசித்தர், கூற்றுவ நாயனார், இடைக்காடர் சித்தர், மோதி பாப்பா சித்தர், போலூர் விட்டோபா சுவாமி, பாம்பாட்டி சித்தர், சடையநாயனார், மேனாள் குருமுதல்வர் மாணிக்க அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திரு கொல்லிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திரு ஆதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. தோளினாலுடை மேவ வல்லான் சுடர் வேலினான் உரை வேற்காடு நூலினால் பணிந்தேத்திட வல்லவர் மாலினார் வினை மாயுமே. சிவஞான போதம். செம்மல நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்புணவல் கொலைமறுத்தல் ஆறு. காதல் தரும் உரு இது வான்பரத்தலின்று ஆங்கு அதற்கு இயல்பாய் காண்டலானும் போதுரை போனாதியர்கள் முகமாதி கனவிலியாம் பொருந்தாதானும் ஓது நினைவல உணர்வாருயிர்க்கு உணம் உடல் பிணத்து ஒன்று உணரக்கானே வாதமுளதிலை உறக்கத்து உணர்வது உயிரெனக்குள் மதித்தேசு இல்லோய். கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாய்மை என்பது அவாயின்மை எனும் அறையை உளம் கொள்ளும் மரபாலேற்று தூய்மையாம் துறவதனால் அவாவின்மை நிலையை தொடர்ந்து கூறி ஆயும் நூல் சதகமும் தீபமும் என மெய்மெய் ஆற்றலாலே தோய்ந்து உணர் வாழ்வு அருள் வேலைத் திருத்தலத்தின் தூய வாழ்வே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் தலைமையாசிரியர் பிரபுதேவனின் மனைவி நித்ய கல்யாணி, இலக்கியவியல் தனலட்சுமியின் அப்பா சின்னதுரை, கீதா, பூசா பிரியா, பிகாம் சி ஐஸ்வர்யா ஆகியோரும் மணநாள் காணும் பவானி கார்த்திகேயன் சிவகாம சுந்தரி இணையர், கா புதுப்பட்டி வசந்தன் வைஷ்ணவி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவர்ந்தால் ஆரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றுண்டடியிரணம் வாழி சீரோர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரோ நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைவும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றுவதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.